நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் டிஸ்க்ளைமரை பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சில முக்கியமான பங்குகளுடைய ரிசல்ட் வந்திருக்கு, அதை நம்ம பார்க்கலாம். சில முக்கியமான பங்குடைய நியூஸும் இருக்குது, அதையும் நம்ம பார்க்கலாம். வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மார்க்கெட்டு கடும் சரிவுங்க, ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது பார்க்கையில. ஏன்னா பார்த்தீங்கன்னா எல்லா இண்டெக்ஸும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஐடி இண்டெக்ஸே கடுமையான சரிவு, கொஞ்சம் ரெக்கவர் ஆயிடுச்சு. காலையில் பார்க்கும்போது நாலு அஞ்சு பர்சன்டேஜ் நல்ல சரிவு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா ரெக்கவர் ஐடி இண்டெக்ஸே சூப்பரான ஒரு ரெக்கவர்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிட் கேப்பு ஸ்மால் கேப் எல்லாமே கடுமையான சரிவு, ஆல்மோஸ்ட் ரெண்டு பர்சன்டேஜ் மேலே நல்ல ஒரு சரிவு. ஆட்டோ இண்டெக்ஸும் காலையில் ஒரு பர்சன்டேஜ் மேலே சரிவு இருந்தது, கொஞ்சம் ரெக்கவர் ஆயிருந்துச்சு மார்க்கெட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மத்தியானத்துக்கு அப்புறம் அந்த மெட்டல் இண்டெக்ஸ் என்ன தெரியல, அடி அடின்னு அடிச்சு இறக்கிட்டாங்க. மெட்டல் இண்டெக்ஸ் ரியாலிட்டிலாம் அன்றைக்கி செம்ம செல்லிங், எஃப்எம்சிஜி நல்ல செல்லிங் இருந்திருக்கு. எனர்ஜி ரிலையன்ஸில் அன்றைக்கி நல்ல ஒரு செல்லிங்கு, ப்ரைவேட் பேங்க் இன்றைக்கி நல்ல ஒரு செல்லிங்கு, பேங்க் இண்டெக்ஸ் இன்றைக்கி நல்லா கடுமையான ஒரு செல்லிங்கில் தான் முடிஞ்சிருக்காங்க. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு பர்சன்டேஜ் மேலே மார்க்கெட்டை சொல்ல முடியல, அந்த அளவுக்கு போர்ட்ஃபோலியோலாம் அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை பர்சன்டேஜ்க்கு மேலே நல்ல ஒரு கடுமையான ஒரு சரிவு. எல்லா ஸ்டாக்குமே ரெட்டில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. என்ன பண்ணுறது, நம்ம பொறுமையாக தான் வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணணும். நல்ல ஸ்டாக்கு, நல்ல ரிசல்ட் கொடுத்த ஸ்டாக்கை வந்து செலெக்ஷன் பண்ணி அதில் மட்டும் ஆவரேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா எல்லா ஸ்டாக்லையும் ஆவரேஜ் பண்ணால் அந்த ஸ்டாக்லாம் திரும்பி மார்க்கெட்டு புல் மார்க்கெட் வரும்போது ஏறுமான்னு தெரியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான இந்த data centre, transformer, power sector, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேனுஃபேக்சரிங், இந்த மாதிரிக்கு ஒரு கம்பெனியில் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபோக்கஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மற்ற பங்குலெல்லாம் இன்னும் இன்வெஸ்ட் பண்ணலை. போர்ட்ஃபோலியோ ரெட்டாக இருந்தாலும் இருக்கட்டும் அப்படியே விட்டுட்டேன். ஏன்னா வந்து எல்லாத்துலேயும் நம்ம கா போகிறதுக்கு காசு கிடையாது நம்மக்கிட்ட. எது எந்த ஸ்டாக் நல்லா ஜெயிக்குமோ அந்த குதிரை மேலே தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பணம் கட்டணும். தேவையில்லாமல் எல்லாத்துலேயும் ஆவரேஜ் பண்ண ஆவரேஜ் பண்ணால் நம்ம முக்கியமான ஸ்டாக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்கு மேலே நம்ம போட முடியாமல் போயிடும். அதனால் வந்து செலெக்ஷன் பண்ணி நான் போர்ட்ஃபோலியோவில் ஒரு நாற்பத்தஞ்சு ஸ்டாக் இருக்குது, அதில் ஒரு பத் ஒரு பதினஞ்சு இருபது ஸ்டாக்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஸ்டேக் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். மற்ற ஸ்டாக்கில் வந்து பார்த்திங்கன்னா நான் அப்படியே விட்டுட்டேன். அது வரும்போது வரட்டும் நான் அப்படியே விட்டுட்டேன், பின்னாடி பார்த்துக்கலான்ட்டு. ஏன்னா இப்போ வந்து மார்க்கெட் நல்லா ஒரு டவுனில் இருக்கும்போது நல்ல ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால தான் வாங்க நிஃப்டி இன்றைக்கி நிறையா நல்ல ஒரு செல்லிங் ப்ரைஸில் இருக்குது. முக்கியமான பங்குடைய நியூஸ் நம்ம பார்க்கலாம். அதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா NBCC. என்பிசிசியோட ரிசல்ட் வந்திருக்கு. நம்ம அடிக்கடி டிஸ்கஸ் பண்ணுற ஒரு ஸ்டாக்கு தான் அது NBCC. NBCC வந்து பார்த்தீங்கன்னா Q three result கொடுத்துருக்காங்க. ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்போது பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜம்ப்பாக இருக்குது. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இது ஸ்க்ரீனரில் வரலை. ஸ்க்ரீனில் வந்துருந்துச்சுன்னா நான் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம் பார்த்தேன். ஸ்க்ரீனர் இன்னும் வரல, இன்னும் அப்டேட் பண்ணலை அவங்க ஸ்க்ரீனரில். இது வந்து பார்த்தீங்கன்னா சிஎன்பிசியில் தான் வந்திருக்கு. நூற்றி முப்பத்தெட்டு கோடி வந்து பார்த்தீங்கன்னா சேம் பீரியட் லாஸ்ட் இயரில் பண்ணியிருக்காங்க. இதுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி மூணு கோடி வந்து பண்ணியிருக்காங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்போது பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் இன்க்ரீஸாக இருக்குது. அதே மாதிரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷனல் ரெவன்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி ஆறு பர்சன்டேஜ் இன்க்ரீஸாக இருக்குது. லாஸ்ட் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பரில் ரெண்டாயிரத்தி எட்நூறு கோடி பண்ணியிருக்காங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு கோடி பண்ணியிருக்காங்க. நல்லாவே பண்ணியிருக்காங்க, நல்லாவே இருக்குது NBCC ரிசல்ட்டு. ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது ஸ்டாக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏஐ, அதாவது முக்கியமாக இன்றைக்கி IT stock எல்லாமே நான் நல்ல ஒரு செல்லிங் ப்ரைஸ் இருந்தது. கடுமையான செல்லிங் தான் வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டியோடைய நம்ம சார்ட்டை பார்த்துலாம். நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா அது டே சார்ட்டு, ஃபைவ் மினிட் சார்ட்டில் பார்க்குறேன்.
பன்னெண்டரை மணி ஒரு மூ ரெண்டு மணிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கடுமையான ஒரு செல்லிங் ப்ரெஷர். காலையில் பார்க்கும்போது இவ்வளோலாம் நல்ல ஒரு இரநூத்தம்பது பாயிண்ட் தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷர் இந்த பார்த்து தெரியும். கண்டினியூ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு selling pressure I T sorry Nifty index. Nifty வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேப் ஃபில் பண்ண வந்துக்கிட்டு இருக்கு. ஐடி இண்டெக்ஸ் ஓரளவுக்கு நல்லா ரெக்கவர் ஆயிருக்கு. நிஃப்டியோட ஐடியை பார்க்கலாம். நிஃப்டி ஐடி இண்டெக்ஸு காலையில் பார்த்தீங்கன்னா நாலு பர்சன்டேஜ் அஞ்சு பர்சன்டேஜ் இருந்தது. நல்ல ஒரு ரெக்கவர் தான் இருக்குது ஐடி இண்டெக்ஸ். இது இங்கே பார்த்தா தெரியும். இண்டெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் பக்கத்தில் வந்துருச்சு. நம்ம சொன்ன ஃபஸ்ட்டு டார்கெட் பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது, இது வந்துருச்சு. இதை பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த சப்போர்ட்டுக்கு தான் வரும் இந்த ஸ்டாக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. இங்கே பார்த்தா தெரியும். ஐடி இண்டெக்ஸ் ஸ்டாக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் நல்ல ஒரு ரெக்கவர் ஆகிருக்குங்க. பட் டெக் மஹிந்திராலாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரெக்கவர். காலைங்க பாருங்கள் எவ்வளோ தூரம் வந்துட்டு நல்ல ஒரு ரெக்கவர் ஆயிருக்கு. அதே மாதிரி Infosys நல்ல ஒரு ரெக்கவரு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் Infosys கொஞ்சம் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் HCL னு பாருங்கள் நல்ல கம்மிங் வந்து நல்ல ஒரு ரெக்கவர் ஆயிருக்கு. பார்க்கலாம் அந்த ரெக்கவர் வந்து நிலைச்சு நிற்குமான்னு பார்க்கணும். அதனால் பொறுமையாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள், அவசரப்படாதீங்க. அடுத்தது வந்து நம்ம அருமையான ஒரு ஸ்டாக்கு, நம்ம அடிக்கடி டிஸ்கஸ் பண்ணுற ஸ்டாக். இந்த ஸ்டாக்கை நான் ஹோல்ட் பண்ணுறேன். Q three Inox Wind Q three result வந்திருக்கு. நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக தான் இருக்குது, நூற்றி பதினேழு கோடி. ரினியூவலு ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூஷன் பண்ணியிருக்காங்க, ஸ்ட்ராங் ஆர்டர் எக்ஸிக்யூஷன் சொல்லியிருக்காங்க. இது ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஸ்க்ரீனரில் வரல, ஸ்க்ரீனரில் வரட்டும். ரெனியூவல் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி பதினாறு கோடி லாஸ்ட் இயர் டிசம்பரில். இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஆயிரத்தி இரநூத்தி ஏழு கோடி. ரெனியூவல் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் இயர் ஆன் இயர் கூடி இருக்குது. நல்லா ஒரு அருமையான ஒரு ரெனியூவல். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக தான் இருக்குது. நூற்றி பதினேழு கோடி தான் பண்ணியிருக்காங்க லாஸ்ட் பீரியட்லையும். இந்த வருஷம் அதே தான் பண்ணியிருக்காங்க, நூற்றி பதினேழு கோடி தான் பண்ணியிருக்காங்க. அதனால தான் நெட் ப்ராஃபிட் வந்து ஃப்ளாட்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா இவங்களுக்கு ஆர்டர் நிறையா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் அடுத்த ரிசல்ட் அடுத்த ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Q four. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ லட்சம் கோர், அதாவது மூணு லட்சம் கோடி வந்து பார்த்தீங்கன்னா வைப் அவுட் ஆயிருக்கு டெக்கு இதில். Sensex Nifty near fall one percentage சொல்லியிருக்காங்க. I T index slightly eight percentage வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக டவுனாக இருக்குது ஐடி இண்டெக்ஸ் இது வரைக்கும். கடுமையான ஒரு செல்லிங் ப்ரெஷர் தான். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா Dilip Buildcon இந்த கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு. Pipe line project order in குஜராத்தில் நூற்றி இருபத்தொரு கோடிக்கு ஆர்டர் கிடச்சிருக்கு. நல்ல ஒரு மிகப்பெரிய ஆர்டர்னு சொல்லலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா IEX IEX வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கடுமையான ஒரு செல்லிங் ப்ரெஷர் தான். IEX இந்த ஸ்டாக்கை காமிக்கிறேன். நிறைய நண்பர்கள் ஹோல்ட் பண்ணுறியா. நான் ஆல்ரெடி இந்த ஸ்டாக் வந்து நிறைய டைம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி ஒன்றரை பர்சன்டேஜ் மேலே இறங்கியிருக்கு. காலையில் பார்க்கும்போது நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருந்தது. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபால்னு சொல்லியிருக்காங்க. இதில் காலையில் அஞ்சு பர்சன்ட் இருந்தது. ஏபிடிஎல் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க. ப்ளீஸ் அகைன் சிஆர்சி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கப்ளிங் உடைய இதை வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் கொண்டு வர போகிறான்னு நினைக்கிறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா ஏபிடிஎல் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்மிஸ் பண்ணியிருக்கதா சொல்லியிருக்காங்க. மார்க்கெட் கப்ளிங் வந்து பார்த்தீங்கன்னா டேரக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் கொண்டு வர போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டவுனாக இருக்குது. இந்த மாதிரி இந்த பேஸ் நியூஸ் பேஸில் உள்ள ஸ்டாக்கை நம்ம போகாமல் இருக்கிறது நல்லது எப்போவுமே என்னை பொறுத்தவரை உள்ள. ஏன்னா எப்போ நியூஸ் வந்தாலும் அந்த ஸ்டாக்கு டக்குன்னு அடியாகும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நியூஸ் பேஸில் உள்ள ஸ்டாக்லாம் நம்ம வந்து போய் கை வைக்காமல் இருக்கிறது தான் நான் என்ன பொறுத்தவரை ரொம்ப சேஃப்னு நான் சொல்வேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் இந்தியா. இன்ஜினியரிங் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அருமையான ஒரு ரிசல்ட் கொடுத்துருந்தாங்க நம்ம பார்த்துருந்தோம். ஸ்டாக் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பர்சன்டேஜ் மேலே நல்ல ஒரு சூப்பரான ஒரு மூவ்மெண்டம் இங்கே பார்த்து தெரியுங்க. அப்பர் சைட் அடிச்ச இந்த ஸ்டாக்கு அருமை அருமையான ஒரு ரிசல்ட் கொடுத்தாங்க. நேற்றோட வீடியோ நம்ம பார்த்துருந்தோம். அந்த வீடியோ பார்க்க நம்ம போய் பாருங்க. இங்கே பாருங்கள், முந்நூற்றி நாற்பத்தேழு கோடி சூப்பரான ஒரு ரிசல்ட்டு. சேல்ஸ் நல்லா பண்ணியிருந்தாங்க, நெட் ப்ராஃபிட் நல்லா பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி ஸ்டாக் அருமையான ஒரு பெர்ஃபார்மன்ஸு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பவர் கிரிட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியை வாங்கியிருக்காங்க. பெல்லாரி ஒரு கம்பெனியை வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு கோடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அக்விசிஷன் பண்ணியிருக்காங்க. இது பவர் கிரிட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குட் நியூஸ் சொல்லலாம். அடுத்தது நம்ம டிஸ்கஸ் பண்ணுற ஸ்டாக் அடிக்கடி டிரான்ஸ்லைட்டிங். இந்த கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது கோடி இபிஎஸ் ஆர்டர் கிடச்சிருக்கு. இவங்க டோட்டல் ஆர்டர் புக் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எட்டாயிரம் கோடி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டோட்டல் ஆர்டர் புக் வச்சுருக்காங்க. நல்ல ஒரு அருமையான ஆர்டர் புக்கு. இந்த டிரான்ஸ்லைட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி டிஸ்கஸ் பண்ணுற ஸ்டாக்கு தான், நிறைய நண்பர்களுக்கு தெரியும். நல்ல ஒரு முக்கியமான ஒரு சப்போர்ட்டில் வந்து தான் அந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் ஆனிச்சு. இந்த தெரியும், இந்த சப்போர்ட் நம்ம பேசியிருந்தோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட சப்போர்ட்டு இப்போ வந்து ஒரு முக்கியமான சப்போர்ட்டில் இந்த ஸ்டாக் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அடுத்தது gen test sensor technology I T செக்டாரில் உள்ள ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக்கு மட்டும் தான் இன்றைக்கி ரெண்டு பர்சன்டேஜ் ப்ளஸ் தான் முடிஞ்சிருக்கு. எல்லா ஐடி ஸ்டாக்கையும் நமக்கு நல்ல ஒரு டவுனாக இருந்து கொஞ்சம் ரெக்கவர் ஆயிருக்கு. ஆமாம், இந்த ஸ்டாக் நல்ல ஒரு டவுனில் தான் இருக்குது. இந்த ஸ்டாக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் டாலரை இரநூத்தி பத்து மில்லியன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீல் கிடச்சிருக்கு ஃபைனான்சியல் இண்டஸ்ட்ரி பிளேயர்கிட்ட. நல்ல ஒரு அருமையான மிகப்பெரிய ஒரு ஆர்டர்னு சொல்லலாம். சென்சார் டெக்னாலஜிக்கு இது ஒரு குட் நியூஸ் சொல்லலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சீமன்ஸு சீமன்ஸ் எனர்ஜியோட ரிசல்ட் வந்திருக்கு. முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு பெர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா மார்ஜின் எக்ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி அறுபது கோடி வந்து பார்த்தீங்கன்னா கேபெக்ஸ் அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு அருமையான குட் நியூஸ் சொல்லலாம். சீமன்ஸோட ரிசல்ட் வந்திருக்கு, நம்ம பார்க்கலாம். அதில் இந்த பாருங்கள், சீமன்ஸ் எனர்ஜியோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஒரு மீடியமான தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நல்ல ஒரு டவுன் வந்துட்டு கூட மறு ரெக்கவர் ஆயிருக்கு இந்த ஸ்டாக்கு. சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைங்க. குவார்டர் அண்ட் குவார்டர் மாதிரி நல்லாவே அடியாக இருக்குது. ஆனால் இயர் ஆன் இயர் நல்லாவே பண்ணியிருக்காங்க. அடுத்தது ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணியிருக்காங்க, நானூற்றி அறுபத்தொரு கோடி. ஆப்ரேட்டிங் மார்ஜின் நல்லாவே கூடியிருக்கு. ஆனால் லாஸ்ட் குவார்ட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தொரு கோடி, அதோட கம்பேர் பண்ணும்போது கம்மி தான். ஆனால் இயர் ஆன் இயர் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் நல்லாவே தான் இருக்குது, அருமையாக பண்ணியிருக்காங்க. ஆனால் குவார்டர் குவார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கோடிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் தான் ஆயிருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்கா லேப் இந்த ரிசல்ட் வந்திருக்கு. இதோடைய வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் முப்பத்தொம்பது பர்சன்டேஜ் சொல்லியிருக்காங்க. மார்ஜின் எக்ஸ்பேண்ட்னு சொல்லியிருக்காங்க. டொமஸ்டிக் அண்ட் எக்ஸ்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா க்ரோ ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம். இப்கா லேப்போட ரிசல்ட் வந்திருக்கு, அதை நம்ம பார்க்கலாம். இந்த இருக்குது இப்கா லேப் ரீசெண்ட் ரிப்போர்ட். இது முப்பத்தி ஏழாயிரம் கோடி மார்க்கெட் கேபிட்டல், ஒரு மிட் கேப்னு சொல்லலாம். நல்ல ஒரு மிட் கேப்பு ஃபார்மாட்டிக்கல்ஸ் கம்பெனியில் இருக்காங்க. ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கீழே வர்றதும் மேலே போகிறதும் கீழே வர்றதும் மேலே போகிறதும் அப்படியே தான் இருக்குது. இந்த ஸ்டாக்கு பெருசாக ஒரு மூமெண்டம் இல்லாமல் தான் இருக்குது. மூமெண்டம் இருக்குது, ஆனால் ஒரு ஸ்விங்குக்காண்டி யூஸ் பண்ணுறவங்களுக்கு அந்த ஸ்டாக் அப்படி தான் இருக்குது. சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சுமாராக தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் கொஞ்சம் கூடியிருக்கு.
அதுக்கப்புறம் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா மார்ஜின் கூடியிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா அடியாக இருக்குது. குவார்டர் குவார்டர் அடியாக இருக்குது. இயர் ஆன் இயர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே கூடியிருக்கு. நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா குவார்டர் குவார்டர் கூடியிருக்கு. இயர் ஆன் இயர் ரெண்டு டைமும் நல்லாவே கூடியிருக்கு. அருமையான ஒரு நெட் ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க இப்கா லேபரட்டரிஸ். இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃப்ளாட்டாக தான் முடிவாயிருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய நம்பர்கள் ஹோல்ட் பண்ணுற ஒரு ஸ்டாக்குன்னு சொல்லலாம். Bluejet Healthcare பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அடி அடின்னு அடிச்சு இறக்கிட்டாங்க. பத்து பர்சன்டேஜ் லோவர் சர்க்கியூட் இன்றைக்கி ஸ்டாக்கு நல்ல ஒரு டவுனு. அது முக்கியமான காரணம் என்னென்னா ரிசல்ட் சரியில்லை. ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்க. Quarter on quarter year on year வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே அடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா குவார்டர் குவார்டர் அடியாக இருக்குது. இயர் ஆன் இயர் அடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் மார்ஜின் பாருங்கள் நல்லாவே அடியாக இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா குவார்டர் குவார்டர் ஐம்பத்தி ரெண்டு கோடி லாஸ்ட் குவார்ட்டரில், இந்த குவார்ட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது கோடி. செப்டம்பர் லாஸ்ட் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது கோடி, ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே அடியாக இருக்குது. ரொம்ப கவனமாக நம்ம தான் இன்வெஸ்ட் பண்ணணும். இந்த மார்க்கெட் ஸ்டாக்லலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம வெயிட் பண்ணுறது நல்லது. எப்போதுமே லாஸ் மேக்கிங் பண்ணல. இந்த ரிசல்ட் சரியில்லைன்னா அடுத்த ரிசல்ட் நல்லாவே கொடுப்பாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடனே விற்றுட்டு நம்ம வெளியே இருந்துடக்கூடாது. அதனால் பொறுமையாக வெயிட் பண்ணுறது நல்லது. அடுத்தது ஆட்டோ செக்டரில் உள்ள ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஜமுனா ஆட்டோ. இந்த ஆட்டோக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்திருக்கு. நீங்கள் ஸ்டாக் ஒன்றரை பர்சன்டேஜ் மேலே நல்ல ஒரு டவுனு. இடையில வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெக்கவர் ஆனிச்சு. அந்த ஸ்டாக் வந்து பாருங்கள் நல்லா ஹையில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எங்கே இருக்குது பாருங்கள், எழுபத்தி நாலு ரூபாயிலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்மோஸ்ட் எவ்வளோதாச்சு, ஆல்மோஸ்ட் டபுள் ஆயிடுச்சு இந்த ஸ்டாக்கு. ரிசல்ட் பாருங்கள், சேல்ஸ் அருமையான ஒரு சேல்ஸு, குவார்டர் குவார்டர் நல்லாயிருக்கு, இயர் ஆன் இயர் நல்லாயிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஆப்ரேட்டிங் மார்ஜின் நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஆட்டோ ஆட்டோமொபைல் ஆக்சசரி உள்ள ஸ்டாக் எல்லாமே நல்லா ரிசல்ட் கொடுக்குறாங்க. கோல்டு ஸ்டாக்கு நல்லா ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொடுத்துருக்காங்க. ஐம்பத்தெட்டு கோடி நல்லாவே சூப்பரான ஒரு நெட் ப்ராஃபிட்டு நல்லாவே கொடுத்துருக்காங்க. அருமையான ஒரு நெட் ப்ராஃபிட்னு சொல்லலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டாக் நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷருங்க. மெட்டல் ஸ்டாக் எல்லாமே இன்றைக்கி நல்ல ஒரு selling pressure. Data and Jacqueline prepare இதோட ரிசல்ட் வந்துருச்சு. நம்ம அதையும் பார்க்கலாம். நேற்று நம்ம பார்த்துருந்தோம்னு நினைக்கிறேன் இந்த ஸ்டாக்கோட ரிசல்ட்டு. ரிசல்ட் என்னமோ வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்லாம தான் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி ஸ்டாக் அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. சேல்ஸ் நல்லா இருக்குது, நெட் ப்ராஃபிட் நல்லா இருக்குது, ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டுமே நல்லா தான் இருக்குது. ஆனால் இன்றைக்கி ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கடுமையான ஒரு செல்லிங் ப்ரெஷரு. முக்கியமான ஒரு ஏரியாவில் தான் இந்த ஸ்டாக் இருக்குது. பிளாக் பாக்ஸ் ரிசல்ட் ஃப்ளாட்டாக தான் கொடுத்துருந்தாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அஞ்சு பெர்சன்டேஜ் மேலே செல்லிங்கு. ஜெனிஸ் பவர் ரிசல்ட்டை நம்ம பார்த்துருந்தோம். அதுவும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷர். எல்லா ஸ்டாக்குமே இன்றைக்கி நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷரு. சில ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரெக்கவர் ஆயிருக்கு. ஆஃப்டர்நூன் வந்து பார்த்தீங்கன்னா சில ஸ்டாக் வந்து நல்லா ரெக்கவர் ஆயிருக்கு. மெட்டல் ஸ்டாக் எல்லாமே இன்றைக்கி நல்ல ஒரு செல்லிங். சில்வர் பீஸு இன்றைக்கி சென்கோ கோல்டு நல்ல ரிட்டர்ன் கொடுத்த ஸ்டாக்கு, சாரி நல்ல ரிசல்ட் கொடுத்த ஸ்டாக்கு. ஆனால் எதுக்கு இந்த ஸ்டாக் இன்றைக்கி ஏறவே இல்லைன்னு தெரியல. சென்கோ கோல்டு நம்ம நேற்றோட ரிசல்ட் பார்த்துருந்தோம். இங்கே பாருங்கள், ஆறு ஆறு பர்சன்டேஜ் ஆல்மோஸ்ட்டு. நல்ல அருமையான ஒரு சேல்ஸ் பாருங்கள். ஆயிரத்தி ஐநூறு மூவாயிரம் கோடி எங்கே இருக்குது பாருங்கள். டபுள் ரிச சேல்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டும் பாருங்களேன், ஹண்ட்ரட் கோடிங்கிறது திரு ஃபோர் ஹண்ட்ரட் கோடி எங்கே இருக்குது பாருங்களேன். செம்மையான ஒரு ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டு. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு கோடி இரநூத்தி அறுபத்தி மூணு நல்லா தான் கொடுத்துருக்காங்க. மார்ஜின் நல்லாவே தான் இருக்குது. ஆனால் ஸ்டாக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷர், முக்கியமான ஒரு சப்போர்ட்டுக்குள்ள தான் அந்த பாஸ்குள்ளேயே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த ஸ்டாக் என்ன பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கீழே வர்றதும் மேலே போகிறது இந்த பாஸ்குள்ளேயே தான். இந்த மாதிரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விங்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாரும் பிடிச்சி விளாண்டுருந்தாங்கன்னா நல்லா விளாண்டுருக்கலாம். அந்த ஸ்டாக்கை நல்லாவே செல்லிங் ப்ரெஷர் தான் இருக்குது. சில்வர் பீஸு இன்றைக்கி நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷரு, பழைய இடத்துக்கு நிலைமைக்கு வந்திருந்தது, வந்துருச்சு சில்வர் பீஸு.
ட்ரையல் மூணு பர்சன்டேஜ்க்கு மேலே இன்றைக்கி நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷர். இடையில வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏறினுச்சு, மறுபடியும் வந்துச்சு, மறுபடியும் கொஞ்சம் ஏறி மறுபடியும் கொஞ்சம் கீழே தான் வந்திருக்கு. நிறைய ஸ்டாக் நம்ம டிஸ்கஸ் பண்ணுற ஸ்டாக் எல்லாமே மறுபடியும் செல்லிங் ப்ரெஷரில் வந்திருக்காங்க வந்திருக்கு நண்பர்களே. கவனமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். எந்த ஸ்டாக் நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கோ அந்த ஸ்டாக்கை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை அதிகப்படுத்துங்க. சாதாரண சுமாரான ரிசல்ட் கொடுத்த ஸ்டாக்கை வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்ஃபோலியோவில் அப்படியே விட்டுருக்கட்டும். Loss making loss profit book பண்ணாதீங்க எப்போதுமே. ஏன்னா மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போவும் செல்லிங் ப்ரெஷரில் தான் இருக்குது. எது வரைக்கும் போகணும்னு யாருக்கும் தெரியாது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நிறைய முக்கியமான தகவல் பார்த்துருக்கோம். சில பங்குகளுடைய ரிசல்ட் பார்த்துருக்கோம், சில பங்குகளுடைய நியூஸ் பார்த்துருக்கோம். இந்த இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய நண்பர்கள் பார்க்குறீங்க, அதை அப்படியே உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அப்படியே லைக் பண்ணி தட்டி விடுங்க. அப்படியே Subscribe பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ் காண்டி தாங்க. நான் வந்து செபி ரிசர்ச் அட்வைசர் கிடையாது. எந்த ஒரு ஸ்டாக்கை நீங்கள் வாங்குறதாலும் விற்கிறதாலும் நீங்களும் ஓன் அனலைஸ் பண்ண தெரிஞ்சுக்கிட்டு, இல்லைன்னா நல்ல ஒரு செபி ரிசர்ச் அட்வைஸ் கேட்டு வாங்க. இன்னொரு அருமையான வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.